Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். இது ஒரு டிஃபன் ரெசிபி தான். நீங்கள் காலையில், மாலையில், நைட்லன்னு எப்போ வேணாலுமே சாப்பிட்லாம். இட்லி தோசை போர் அடிக்குது அப்படிங்கிற சமயத்தில் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் தான் இது. பச்சை பருப்பை யூஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். பச்சை பருப்பு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதிகபட்சம்னு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நைட் ஃபுல்லாக கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறின பச்சை பயிறு இது போல் தான் இருக்கும். இந்த பச்சை பயிரை தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. குறைவான அளவுனா ஒரே சமயத்தில் அரைச்சிடலாம், அப்படி இல்லைன்னா பேட்சஸாக போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி, 3 பூண்டு பற்கள் தோலோடையே இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் 2 அப்படியே உடச்சி இதில் எடுத்து சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம், நல்லா திருத்திரியாக இருக்க மாதிரியும் அரைக்க வேணாம். இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போது மீதம் இருக்கிறதையும் நம்ம அரைக்கணும். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிடலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இதே மிக்சி ஜாரில் பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை பயிரை சேர்த்துட்டு அது கூட சில பொருட்களை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை பயிறு நீங்கள் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா கூட தேவைக்கு சட்டுன்னு எடுத்து ஒரு நாள் சமைச்சிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்புமா ரவை இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இடியாப்பத்துக்கு நம்ம வச்சுருக்க இடியாப்ப மாவு, அரிசி மாவு, அந்த அரிசி மாவு ஒரு 4 இல்லை 5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு இதில் சேர்க்கறதுனால இது நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால தான் சப்போஸ் நம்ம வீட்டில் மாவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு ஊற வைக்கும் பொழுதே கூடுதலாக ஒரு கைப்பிடி அளவுள்ள அரிசியை சேர்த்து ஊற வச்சுக்கோங்க, பச்சரிசியை. இப்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தேன். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் சேர்த்து அரைச்சோம். இப்போ இதனோட கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இந்த மாவை புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படியே நம்ம அடைகளாவோ இல்லை தோசைகளாவோ செஞ்சு சாப்பிடலாம். நல்லா சுவையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் இது ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறினாலே போதும். ஏன்னா பச்சரிசி மாவு நல்லா காஞ்ச மாவு தானே, அதனால் ஒரு 5 நிமிஷம் ஊறின பிறகு இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 கைப்பிடி அளவில் தேங்காய் துருவல் தான் சேர்க்குறேன். தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்மளோட வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. வயிற்றுப்புண், வாய்ப்புண் பிரச்சனை வரவங்கெல்லாம் தேங்காயை அதிக அளவில் உணவில் சேர்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதிக அளவு அப்படின்னா ரொம்ப அதிகமாக கிடையாதுங்க, கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். இப்போது இதில் தேங்காய் துருவல் சேர்த்தாச்சு. மாவை நல்லா கலந்து மாவை ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம்.
இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், அது ஜீரணத்துக்காக தான். இஞ்சி இல்லை வீட்டில் இல்லை பூண்டு குறைவாக தான் இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் பெருங்காயத்தூள் கூட 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மாவு ரெடி ஆகிடுச்சு. ஒரு தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே எண்ணெய் தடவி தேய்ச்சி வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் இருக்கும்பொழுது ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து இது போல் லைட்டாக கொஞ்சம் திக்காக தேய்ச்சி விட்டுடுங்க. நடுவில் இது போல் ஓட்டைகள்லாம் வரும், லைட்டாக ஓரம் வெந்து வரும். அந்த சமயத்தில் தேவையான அளவு எண்ணெய் இதில் விட்டு அடிப்பக்கம் நல்ல ஒரு பொன்னிறமாக சேஞ்ச் ஆகி வந்த பிறகு நம்ம திருப்பி போடலாம். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இது அப்படியே சாஃப்டாக தான் இருக்கும், திருப்பி போட கஷ்டமாக இருக்கும். அதனால் இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அப்போ கரெக்டாக ஹார்டாக மாறிடும். அந்த சமயத்தில் இன்னொரு ஒரு கரண்டி இப்படி நம்ம சப்போர்ட்டிவ்க்கு கொடுத்து எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். இல்லைனா அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அடியில் நல்ல பொன்னிறமாக மொறு மொறுன்னு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வெந்து வந்த பிறகு அப்படியே சூடாக சாப்பிட கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்லதும் கூட. இதில் நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே நிறைய அடை ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொரு விதமான தாளிப்புலாம் இருக்குது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். அதே தாளிப்பை இதுக்கு நீங்கள் கொடுத்து செஞ்சு சாப்பிட்லாம், சுவை அதிகமாக இருக்கும். இந்த பச்சைப்பயிறு அடை தோசைக்கு நீங்கள் விருப்பப்பட்ட எந்த காரசாரமான கிரேவி, சட்னி, சாம்பார் இப்படி எது வேணாலுமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். நான் நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மொச்சை கிரேவி, அதுக்கப்புறம் டபுள் பீன்ஸ் கிரேவி எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த அடை செஞ்ச அன்றைக்கி டபுள் பீன்ஸ் கிரேவி தான் வீட்டில் செஞ்சுருந்தோம். அதோடு சேர்த்து சாப்பிட்டோம், சுவை ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் ஒரு டிஃபன் சட்டுன்னு நம்ம 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். காலையில் நீங்கள் பருப்பு ஊற வச்சிங்கன்னா அவங்க வரதுக்குள்ளேயே ஊறிடும். அரைச்சி அப்படியே உடனே சுட்டு கொடுத்துடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை இது. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.